ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம்.
கல்பசு ஜிலேபி தான் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா குளத்துக்கு தான் தண்ணி கேன் போட வந்தேங்க. மீன் இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, வலை பூரா முள்ளாகவே இருக்குதுங்க. குளத்துல சுத்தம் பண்ணாத விட்டாங்க.
ஜிலேபி தான்.
பூரா முள் சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரமாகி மாட்டுக்கு.
இப்போ தானே போய் எடுத்தாங்க.
பாருங்க, பூரா முள் பாருங்க, எத்தனை முள் வலையில் மாட்டியிருக்கு பாருங்க. பூரா அது முள் பாருங்க, ஃபுல்லாக தண்ணி இருக்குது. மீன் வேணுன்னா வாங்க தொரவலூர் குளத்துக்கு.
அப்போ காலையில் அங்கே போனால் அவன் ஒன்று 10 மணிக்கும் 11 மணிக்கும் ஒன்று 6 மணிக்கும் வெட்டி வச்சுக்கிறேன்.
பாருங்க, உசுரோடு இருக்குது பாருங்க மீன், ஜிலேபி மீன்.
ஸ்கேல் இங்கே தான் இருக்குதா? ஸ்கேல் இங்கே ரசன்னு அப்போ மலைகளை வச்சுக்க எடுத்து அங்கே வச்சிரு. வரமாமா இங்கேயே வச்சிரு. அங்கே நிழல் வந்துருமா? நிழல் வராது.
நிழல் வந்துடும் வந்துடும்.
ஸ்கேல் இங்கே இங்கே எடுத்து வைட சார். இங்கே எடுத்து
கேளுங்க.
எவ்வளோங்க கால் கிலோ வருங்க ஒரு மீன்?
அவ்வளோ 5 மணி போகணும். 200 ரூபா.
சரி,
ரோகம் இருக்குதுண்ணா.
மீன் வாங்க வந்திருக்கிறாங்க. மீன் ஜிலேபி மீன் பாருங்க, உயிரோடு இருக்குது.
நேற்று கட்லா எடுத்தோம்.
ஆ அது ஆ சரி விடுங்க, அந்த ஃபோன் பண்ணுங்க வந்துடு.
4.5 கிலோ சைஸ்
பெரிய மீன் இருக்குங்களாம்மா, கட்லா மீன் 4.5 சைஸ் வந்துருந்துச்சுங்களாம்மா.
இந்த வாரம் 5 கிலோ வந்துடும்.
ஆ 5 கிலோ வந்துச்சுங்க.
5 600.
பாருங்க, உயிரோடு இருக்குது.
நாலுக்கு 300 ஒன்று, 5 600 ஒன்று. அது நீ வீடியோ எடுக்கிற நேரம் பார்த்தா சொல்ல மாட்டேங்குது. எவ்வளோ வரும்?
துளு துளு
சொல்லிடுறேன், இந்த மாதிரி எதுவும் பண்ண சொல்லிடுறேன்.
என்ன கேட்காம தான் போட்டுருக்கியா?
உயிரோடு இருக்குது.
கேட்டு வந்துருக்காரு.
நான் எத்தனை கிலோ போடுறேன் டக்குன்னு சொல்லுங்க.
எவ்வளோ வேணுங்கண்ணா?
எத்தனை கிலோ போடுறது? சரி வை. டக்குன்னு சொல்லிடுறேன். எவ்வளோண்ணா கிலோ?
120 ரூபா, வெட்டுறதுக்கு 30 ரூபா.
ஆ ஜிலேபி.
ஆமாம்.
ம் சரி, ஒரு 2 கிலோ போடு. 2 2 1 3 1. சரி, 1 1, மொத்தம் 3 கிலோங்க.
சரி ரைட், அவ்வளோதான் இருக்கு.
அப்படியே கொட்டு.
இருக்கிற எவ்வளோ வருது?
அங்கே அதில் கொட்டுங்க, இதில் கொட்டுங்கண்ணா.
கீழே கொட்டுறேன்னா இப்போ அதில் கொட்டுங்க, இல்லைன்னா டப்பாவில் கொட்டுங்க.
இருப்பா. இதில் கொட்டுங்க.
மண்ணாயிரு. டப்பாவில் கொட்டுங்க, இல்லைன்னா அதில் கொட்டுங்க.
அந்த பக்கெட்டவே வெயிட் வெயிட் டேய், பக்கெட்டை வச்சு ஜீரோ.
வானர் இருக்கு, வானர் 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 போட்டாச்சு. அது ஏன் போச்சு உங்களுக்கு? ரைட் சரி.
ஆனா தூரமாமா முழுசா போடு, அப்படியே போட்டு கொடுத்துடலாம் பிரிச்சு.
அப்படியா?
இல்லை இல்லை வேணாம், நீங்கள் தனித்தனியாக போடுங்க.
அது நான்
அது அக்யூரேட் எல்லாம் போட முடியாது, கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும்.
என்ன பண்ண பாருங்க.
ம்
ஆ முன்ன பின்ன வருங்க, அப்புறம் முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல போடுங்க.
வைங்க வைங்க, அது வைங்க வைங்க.
அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சு
அதைத்தான்
200 250 ரூபாய்க்கு இருக்குங்க.
அவ்வளோதான்.
தனியா
அது மிச்சம் இருந்தா எனக்கு கொஞ்சம் அள்ளிட்டே கரெக்டாக வரும்.
இது 250 ரூபாய்க்கு இருக்குது.
ஆட்டுக்கறியா கோழிக்கறியா இருந்தா வெட்டி போடலாம்,
ம்
இது 250 ரூபாய்க்கு இருக்குங்கண்ணா.
ஆ
அப்படிதான் பிரிக்க முடியும்.
அது மிச்சம் இருந்தா தனித்தனியாக கொஞ்சம் எடுத்து.
அதுல இருக்கிற
அதில் ஒரு கிலோ இருக்குது கரெக்டாக.
போது வீடியோ கட் பண்ணுறேன்.
இது 130 ரூபாய்க்கு இருக்குங்க.
அதுல எல்லாம் அதில் அது
அது ரேட்டு தான்.
அது
லோ can பாருங்க, நிறையா ரோடு வண்டி வந்தாச்சு. 100 can load பண்ணிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா அது கேன் ஃபுல்லாக லோ can தாங்க. அப்படியே போட்டிருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டோம்னா அப்புறம் சாயந்தரம் ஏதோ வேலை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. பாப்பா ட்ரெஸ் வேறு இருக்குதுங்க. பாப்பா ட்ரெஸ் வேறு துவைக்கணும். அவள் வேறு காலையிலேயே சொல்லிக்கிட்டா, அப்பா துணி துவைச்சிருங்கன்ட்டா. நீ ஊற வச்சுருக்க சோப்பு ஊற போட்டு நீ போய் துவைக்கணுங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.